Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகு வக்ரதுண்டாயத்மிகு தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மிகு மகாசனாயத்மிகு தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற முருகப்பெருமான் விநாயகப் பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவை பார்ப்போம். இன்றைய சிறப்பு பதிவில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஆடி மாத பலன்கள் அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஆடி மாதம் என்பது தட்சிணாயன காலத்தின் தொடக்கம். உத்தராயண காலம் ஆறு மாதம் நிறைவு செய்து இப்ப தட்சிணாயன காலமானது தொடங்குகிறது. இந்த தட்சிணாயன காலம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து முப்பத்தி மூன்று மணியிலிருந்து இதுவரை மிதுன ராசியில் பயணம் செய்து கொண்டிருந்த சூரிய பகவான் இனி ஆடி மாதத்தில் கடகராசியில் தன்னுடைய பயணத்தை தொடங்குவார். கடகராசியில் பயணத்தை தொடங்கி ஆறு மாசம் தட்சிணாயன காலமாக தன்னுடைய பயணத்தை தொடங்குவார். இந்த தட்சிணாயன கால தொடக்கத்தில் வரக்கூடிய இந்த ஆடி மாதம் ஏன் அம்மனுக்கு உகந்த மாதமாக எல்லாராலும் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, இந்த ஆடி மாதம் சூரிய பகவான் சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடிய சந்திர பகவானின் ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசியில் அமர்வார். கடக ராசியில் பகை பெற்று அமர்வார். அப்படின்னா இந்த ஆடி மாதம் சந்திர பகவானுக்கு உகந்த மாதம். சந்திரன் என்பது யார்? பெண். அந்த பெண்ல கணவரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பெண்ணுக்கு தனி சக்தி உண்டு. கணவரை விட்டு தனி ஆதிக்கமாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு தனி சக்தி உண்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அம்மன் என்றால் என்ன, அம்பாள் என்றால் என்ன என்று வித்தியாசப்படுத்தும். அம்மன்னா என்ன அப்படின்னா தனிச்சை ஆளுமையாக செயல்பட்டு அனைவரையும் ஆட்டி படைத்து அருளாசி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் அம்மன். அவங்களுக்கு தனி பவர் உண்டு. அம்பாள் என்பது சாமிக்கு கட்டுப்பட்டு சாமியோடு இருந்து அருள்பாலிப்பது, கணவனோடு இருக்கிற மனைவி மாறி. அப்ப இந்த மாதத்தில் சூரிய பகவான் கடகராசியில் ஏறி அமர்வார். கடகராசியில் பகை பெற்றுவாரு. ஆனா சந்திர பகவானாக இருக்கக்கூடிய அம்பாள் அம்மனாக ஆட்சியாக உச்சமாக இருந்து உலகத்தை ஆழ்வாள். அதனாலதான் ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் என்கிறோம். இங்க வந்து ஆடி மாதத்தில் சாமியை விட அம்பாளுக்கு தான் பவர் அதிகம், ஆணை விட பெண்ணுக்கு தான் பவர் அதிகம். ஆடி மாசத்துல போய் பொம்பளைங்கள்ட்டலாம் வம்பு வளர்த்தீங்கன்னா வாங்கி கட்டிக்கணும் வேண்டியதுதான். அந்த அளவுக்கு வந்து ஆடி மாதம் பெண்களுக்கான மாதம், அதுல அம்மனுக்கான மாதம். அப்ப அம்மன் வழிபாட்டை செய்யறதுக்கு உகந்த மாதம். இப்ப கோயில்கள்ல போய் பாத்தீங்கன்னா கற்பகாம்பாள் உடனுரை கபாலீஸ்வரர் அப்படின்னா என்ன அர்த்தம்? கற்பகாம்பாளுக்கு தான் பவர் அதிகம், அப்புறம் தான் கபாலீஸ்வரர். அதே சமேத அப்படின்னா இருவருக்கும் ஈக்குவல் பவர்னு அர்த்தம், ரெண்டு பேரும் சமமா இருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப இந்த உடனுரை கோயில்கள்ல இருக்கக்கூடிய அம்பாளுக்கு எப்படி சக்தி அதிகமோ அதை விட பல மடங்கு தனிச்சு இருக்கிற, தனிச்சு ஆளுமையாக ஜெயிக்கக்கூடிய பெண்ணுக்கு பவர் அதிகம். தனிச்சு நான் வந்து பெண்ணாக இருந்து இந்த உலகத்தில் சாதித்து காட்டணும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாட்டை செய்யும் போது அவர்களுக்கான ஆளுமை பண்பு அதிகமாகும். அதே போல அம்மன் வழிபாட்டின் மூலியமாக பெண்களுக்கு சக்தி வடிவமாக அதிகமான சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதனாலதான் ஆடி மாதத்துல அம்மன் வழிபாடு செய்கிறோம். பல கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னா நோய் தீர்க்கும் மருந்தாக, ஏன்னா நோயை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா தாய்க்கு தான் அந்த தாய் அன்பு என்பது தெரியும். ஒரு நோயாளி படக்கூடிய துன்பத்தை, கஷ்டத்தை ஒரு பெண்ணால தான் ஈஸியா புரிந்து கொள்ள முடியும். பெண்களுக்கு தான் சகிப்புத்தன்மை அதிகம். அந்த மாதிரி நோய் தீர்க்கும் மருந்தாக வேப்பிலை கொழுந்தை அம்மன் நமக்கு கொடுத்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நோயை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். கூழ்வார்த்து, இந்த கேழ்வரகு கூழு கூழ்வார்த்து கொடுத்து, கூழ் என்பது எந்த ஒரு தீங்கும் இல்லாத உடலுக்கு அதிக எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு உணவுன்னா அது கூழ், கேழ்வரகு கூழ். அதனாலதான் அம்மா என்ன பண்றாங்கன்னா கேழ்வரகு கூழில் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேப்பிலை போட்டு நமக்கு கொடுக்குறாங்க. அதை நம்ம சாப்பிடும்போது என்ன பண்ணுறோன்னா உடலில் அத்தனை நோய் எதிர்ப்பு சக்திகளும் வந்துடுது. அப்போ கொரோனா வரட்டும், வேற எந்த தொற்று நோயாக இருந்தாலும் நம்மளை அணுகாது. அதற்கு ஏற்ற மாதம் அம்மன் நம்மளை ஆசீர்வதிக்கக்கூடிய மாதம். சந்திர பகவானாக உச்சமாக இருந்து அம்மன் நம்மளை காத்து ரட்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம். அதனாலதான் அம்மனுக்கு ஏற்ற மாதமாக இந்த ஆடி மாதத்தை கணக்கிடுறோம். பெண்கள் அதிக சக்தி வாய்ந்து தன்னை தனி ஆளுமையாக காட்டி தன்னை வெற்றி பெற வைக்க போராட அம்மன் வழிபாட்டின் மூலியமாக சக்தி ஏற்றிக்கொள்ளக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் ஒரே ஒரு சபதம் எடுத்துக்கணும். நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, பல இடங்கள் பாலைவனமா போச்சு. எங்க பாரு கருவேல மரங்கள் இருக்கு. கருவேல மரங்களை, தேவையில்லாத கருவேல மரங்களை வெட்டிட்டு அந்த இடத்துல ஒரு ஆடி மாசத்துல ஒரு நபரேனும், நான் வந்து ஒரு பெண், நான் ஒரு ஆண், நான் ஒரு கருவேல மரத்தை வேரோட வெட்டி பிடிங்கிட்டு அந்த இடத்துல ஒரு வேப்ப மரம் வச்சேன். வேப்ப மரம் குளிர்ச்சி தரக்கூடியது, நோயை தீர்க்கக்கூடியது, அம்மனுடைய கடாட்சம் பெற்றது. நோய் தீர்க்கும் மருந்தாக வேப்ப மரக்காரியாக வேப்பிலைக்காரியாக அம்மன் அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மரம். அனைவரும் என்ன பண்ணுனா ஒரு சபதம் எடுத்து இந்த ஆடி மாசத்துல நான் ஒரு கருவேல மரத்தை நோண்டி தூரக்க தூரி போட்டுட்டேன், அந்த இடத்துல ஒரு வேப்பங்கன்று வச்சு நான் தண்ணி ஊத்திட்டு இருக்கேன், அதன் மூலியமா அந்த வேப்ப மரம் வளர்கிறது என்று அனைவரும் செய்யும்போது ஒரு காலகட்டத்தில் எல்லா இடமும் வேப்ப மரமா வந்துடும். சுத்தமான காற்று, சுத்தமான ஆக்சிஜன், சுத்தமான சுவாசம் அப்படின்னு வந்துடும் அம்மனுடைய அருளால். அதே மாதிரி செய்து அம்மன் வழிபாட்டை செய்யும்போது இந்த மாதம் அம்மனுக்கு ஏற்ற மாதமாக இருக்கும். அனைவரும் கண்டிப்பா அம்மனுக்காக அம்மன் கோயிலுக்கு போங்க. மாரியம்மன், காளியம்மன் தனி உருவமாக இருந்து அருள்பாலிக்கக்கூடியது தான் அம்மன். அதனால ஆடி மாதம் அம்மனுக்கு ஏற்ற மாதமாக இருக்கிறது. அந்த ஆடி மாதத்துல அம்மன் வழிபாட்டை செய்து பெண்கள் சக்தியூட்டி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அனைவரும் ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாட்டை செய்து பலன் பெற வாழ்த்துக்கள்.